நம்ம சென்னையில் குன்றத்தூரில் இருக்கிற ஒரு இடத்தோட மகிமையை பற்றி நம்மளுக்கு இத்தனை நாள் வரலும் தெரியாமல் இருந்திருக்கு. இந்த சேக்கிழார் பெருமான் யாருன்னு கேட்டிங்களான்னா, அவர் வாழ்ந்த வீடு பெரிய புராணத்தை இயற்றிய கதை என்னன்னு கேட்டிங்களான்னா, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அவங்க வாழ்ந்த ஒவ்வொரு ஊருக்கும் போய் கிட்டத்தட்ட ஒரு ஏழு தலைமுறையாக வாழ்ந்த ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து சேக்கிழார் பெருமானை பற்றி
தாய் வந்து அழகாம்பிகை, தந்தை வந்து வெள்ளியங்கிரி முதலியார், தம்பி வந்து. ஆக முருகப்பெருமானும் மதுரை மீனாட்சி அம்மன் திருவள்ளுவர் இருந்தாலும் கூட அவருக்கு குருவை அடைவதற்கு அந்த பெரிய புராணம்.
நம்ம இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பொக்கிஷங்களோட வேல்யூ நம்மளுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம சென்னையில் குன்றத்தூரில் இருக்கிற ஒரு இடத்தோட மகிமையை பற்றி நம்மளுக்கு இத்தனை நாள் வரலும் தெரியாமல் இருந்திருக்கு. அதாவது சேக்கிழார் பெருமானை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பெரிய புராணத்தை இயற்றிய சேக்கிழார் பெருமான் அவருடைய அவர் வாழ்ந்த வீடு இதுதாங்க. எட்நூறு வருஷமாக அந்த ஸ்ட்ரக்சர் அப்படியே தான் இருக்குது. இந்த வெளியில் இருக்கிற ஸ்ட்ரக்சர் மட்டும் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சேக்கிழார் பெருமான் யாருன்னு கேட்டிங்களான்னா, பெரிய புராணத்தை இயற்றியவர். அதாவது இரண்டாம் குலோத்துங்க சோழனுக்கு அமைச்சராக அவருடைய அப்பா இருந்தார். இரண்டாம் குலோத்துங்க சோழனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. மலையினும் பெரிது எது, உலகினும் பெரிது எது, கடலினும் பெரிது எது அப்படிங்கிற சந்தேகம் வந்தது. அப்போது சேக்கிழார் பெருமானுடைய அப்பா கிட்ட அவர் கேட்டார். அவருடைய அதாவது அவருடைய அமைச்சர் அமைச்சர்கிட்ட. அவருக்கு அதுக்கு பதில் சொல்ல தெரியல. ஆனால் சேக்கிழார் பெருமான் அதுக்கான பதிலை அவருக்கு சொல்லி புரிய வச்சார். அது சொல்லி புரிய வச்சதுக்கப்புறமா சேக்கிழார் பெருமானை அவர் வந்து அமைச்சர் ஆக்குனார். இரண்டாம் குலோத்துங்க சோழன் தொண்டை நாட்டை சேர்ந்தவர் சேக்கிழார் பெருமான். ஸோ அதுக்கப்புறம் அவர் அமைச்சரானார். அதுக்கப்புறமா வந்து அவர் பெரிய புராணத்தை இயற்றிய கதை என்னன்னு கேட்டிங்களான்னா, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அவங்க வாழ்ந்த ஒவ்வொரு ஊருக்கும் போய் அவங்கள பற்றின விவரங்களை சேகரித்து அதுக்கப்புறமா தான் அவர் வந்து அந்த பெரிய புராணத்தை இயற்றுகிறாரு. அது அது மட்டும் இல்லை, அதை விட இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். இங்கே கிட்டத்தட்ட ஒரு ஏழு தலைமுறையாக வாழ்ந்த ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து சேக்கிழார் பெருமானை பற்றி நிறைய, அவர் ஒரு லைப்ரரியே வச்சுருக்காரு. அவரை பற்றின நிறைய புத்தகங்களை வச்சுருக்காரு, ஒரு லைப்ரரியே வச்சுருக்காரு. அவர்கிட்ட நம்ம பேச போகிறோம். வாங்க போய் பேசலாம். ஐயா வணக்கம்.
திருச்சிற்றம்பலம் வணக்கம்.
அதாவதுங்கய்யா, நாங்கள் இப்போ சேக்கிழார் பெருமான் வாழ்ந்த அந்த வீட்டை பார்த்தோம். அது இப்போ ஒரு கோவிலாக இருக்குது. எட்நூறு வருஷமாக அந்த ஸ்ட்ரக்சர் வந்து அப்படியே இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். இப்போ நீங்களும் வந்து இதே தெருவில், அவர் வாழ்ந்த அதே தெருவில் கிட்டத்தட்ட பல தலைமுறையாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் சேக்கிழார் பெருமானை பற்றின ஒரு லைப்ரரியை வச்சுருக்கீங்க. எங்களுக்கு சேக்கிழாரை பற்றி தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வரையில் முடிச்சிடலாம். மற்றபடி சேக்கிழாரை பற்றி இவ்வளோ விவரங்கள் சேகரித்து வச்சிருக்கிற உங்களுக்கு சேக்கிழாரை பற்றி என்ன தெரியும், பெரிய புராணத்தை பற்றி என்ன தெரியும், கொஞ்சம் எங்களுக்கு விவரமாக சொல்லுங்கய்யா.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டுக்கு இறைவா போற்றி, நால்வர் திருவடிகள் போற்றி, நாயன்மார் திருவடிகள் போற்றி, திருமறை ஆசிரியர்கள் திருவடிகள் போற்றி, தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி. சேக்கிழார் வந்துன்னா அவங்க தாய் வந்து வெள்ளியங்கிரி முதலியார், தாய் வந்து அழகாம்பிகை, தந்தை வந்து வெள்ளியங்கிரி முதலியார், தம்பி வந்து பாலராவாயர். அவருக்கு சேக்கிழார் அப்புறமா அந்த ப பதவி நம்ம அந்த நாயன்மார் வரலாற்றை எழுத அவர் அந்த பணிக்கு புறப்பட்ட போது தன்னுடைய தம்பி அமைச்சராக்கிறாரு. அவர் பேர் பாலராவாயர். இது திருஞான சம்பந்தருடைய பேர் பால் அறாவாயர்ன்றது. நால்வரில் ஒருத்தர் திருஞான சம்பந்தர், அவருடைய பேர் தான் பாலராவாயர்னு இருக்குது.
ஓ! சரி.
இப்போ இங்கேருந்து ரெண்டு தெரு பக்கத்தில் பக்கத்தில் ஒரு குளம் ஒன்று இருக்குது, அதுக்கு பாலராவாயர் குளம்னு பேர்.
ஆமா. ஓ!
சில பேர் பாலவராயன்னு அப்படி வழக்கு மாற்றி சொல்லுவாங்க.
ஆ.
அந்த குளத்தில் ஒரு இப்போ ஒரு கல்வெட்டு இருக்குது, பாதி கொஞ்சம் பூமியில் புதைஞ்சிருக்கு.
சரி.
இந்த குளத்தில் மண் எடுத்தவனும் எடுக்க சொன்னவனும் நீர் இறைத்தவனும் இறைக்க சொன்னவனும் கங்கை கரையில் காராம்பசுவை கொன்ற பாவத்திற்கு ஆளாவன் அங்கே கல்வெட்டு இருக்கும். அச்சுத கலப்பலாயிர்னு.
அதான் க- க- அந்த குளத்துலேருந்து தண்ணி எடுத்தவங்க.
மண் எடுத்தவனும் எடுக்க சொன்னவனும், நீர் எடுத்தவனும் எடுக்க சொன்னவனும், எடுத்தவனும் எடுக்க சொன்னவன், ரெண்டு பேரும் தான்.
ஓகே. ஓகே. ஓகே.
இவங்க கங்கை கரையில் காராம்பசுவை கொன்ற பாவத்திற்கு ஆளாவான்னு சொல்லுவாங்க.
ஓ!
அந்த மாதிரி ஒரு கல்வெட்டு இருக்குது. ஏன்னா குளத்தில் இப்போ இருக்குது, இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சதில் அப்படி வந்திருக்கு.
அந்த குளத்துல இன்னும் தண்ணி இருக்குங்களா? இருக்கு.
அது மாதிரி பாலராவாயர். அது மாதிரி நீங்கள் கும்பகோணம் திருநாகேஸ்வரம் கோயிலுக்கு உள்ளே போய் ராஜகோபுரத்துக்கு உள்ளே போய் லெஃப்டில் நுழைஞ்சிங்கன்னா சேக்கிழார், அவங்க தம்பி, அவங்க அம்மா மூணு பேர் கல் திருமேனி அங்கே இருக்கும். அதுக்கு
அது ஏன் திருநாகேஸ்வரத்துல? அது ராகுவோட ஸ்தலம் இல்லையா?
இல்லை, அது சேக்கிழாருடைய பூர்வ குடி அங்கே தான். அப்புறமா தான் ஒரு சோழ மன்னன் ஒரு மூவாயிரம் பேர் இங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு இந்த தொண்டை மண்டலத்துக்கு.
ஓகே. ஓ!
சேக்கிழாருங்கிறது குடிப்பெயர். அவருக்கு அருண்மொழி தேவன், ராம தேவர் அப்படின்னு ரெண்டு பேர் உண்டு.
ரெண்டு பேர் உண்டு.
சேக்கிழாருங்கிறது குடிப்பெயர் தான்.
ஓகே.
சே என்றால் காளைன்னுவாங்க. அதாவது காளையை கொண்டு விவசாயம் செய்கின்ற குடி சேக்கிழார். அது வந்து ஒரு குடி. அது மூவாயிரம் பேர் அங்கேருந்து இங்கே அனுப்புகிறாங்க. அதில் ஒருத்தராக சேக்கிழார் இருக்கார்.
ஓகே. ஓகே.
ஆக அந்த பூர்வீகத்தில் அங்கே இருக்கிறதால அங்கே இருக்கிற திருநாகேஸ்வர பெருமான் மீது அவர் ரொம்ப அன்பு.
ஓகே.
அதனால் அந்த திருக்கோயிலில் அவர் மூணு பேர் திருவுருவ சிலை வச்சுருக்காங்க.
அங்க ராகு கோயில்ல அந்த ராகு ப- பகவான் மேல பெரிய அன்பு இருக்கிறதுனால தான் இங்க குன்றத்தூர்ல ராகு கோயில் அவர் கட்டியிருக்காரோ?
ஆமாம், இங்கே அதே தான் அதே தான் அந்த கோயில் பெருமானோட அன்பு இருக்குது. அவர் குன்றத்திற்கு வந்துட்டு இருந்தால இங்கே இங்கே ஒரு கோயில் அவர் கட்டி,
அது கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு வருஷம் பழமையான கோயில் இல்லையா?
அதான் அதான் அவர் எழுநூறு வருஷம் இருக்கும். இது வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தொம்போதாம் ஆண்டு பெரிய புராணம் அரங்கேற்றம் ஒரு வருஷம் நடந்தது.
ம்.
ஆயிரத்தி நூற்றி நாற்பதில் வந்து இது நிறைவு பெற்றது.
அதாவது அந்த திருநாகேஸ்வரம் கோவில் ஆஹ், அதுக்கு ஈக்குவலான பவர்ஃபுல்லான கோயில் இந்த குன்றத்தூர் அஹ், ராகு கோயில் இல்லைங்களா?
கட்டாயம் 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 உண்டு, கட்டாயம் உண்டு.
ராகுத
ஏற்கனவே நீங்கள் இந்த குன்றத்தூர்னு பார்த்தீங்கனாலே இந்த மலையடிவாரத்துக்கு பின்னாடிலாம் வந்து ஒரு அறுபது எழுபது வருஷம்லாம் முதுமக்கள் தாழிலாம் தோண்டி எடுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து கல்வெட்டுகள்லாம் நிறைய இங்கே கிடச்சிருக்கு குன்றத்தூரில்.
ஓகே. ஓகே.
நம்ம புலவர் ஒருத்தர் இப்போ இல்லை, அவர் சொல்லுவார், குன்றத்தூரே மூன்று முறை வெள்ளத்தால் அழிந்ததுன்னு.
ஓ!
அதனால் இது ஏற்கனவே வந்து இங்கே முதுமக்கள் தாழி கல்வெட்டு இதெல்லாம் இது இது கிடைச்ச இடம்.
ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம அந்த பெரிய புராணம் அப்படி தொடர்புன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பாம்பன் சுவாமிகள் அவர் என்ன பண்ணுறாருன்னா, நாயன்மார் கிடையாது, பெரிய புராணத்திலால் அவர் ரொம்ப அஃபெக்ட் ஆனவர், பா அதாவது ரொம்ப ஈர்க்கப்பட்டவர்.
பாம்பன் சுவாமி அவர் ஒன் ஆஃப் the நாயன்மாரா? ம். ஈர்க்கப்பட்டவர். ஆ, ஓகே.
அவர் ரொம்ப லிங்க் ஏன்னு வச்சிங்கன்னா, அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, கடுமையான நெட்டையில் இருக்கார். அப்போது ஒரு முருகர்கிட்ட சொல்கிறாரு, மண்ணில் மனிதராக பிறந்த ஒருவரிடமும் குரு உபதேசம் பெற மாட்டேன் முருகா, நீ சொன்னாதான் நான் கேட்டுப்பேன்றார்.
ஓகே.
அதனால தான் அவர் முன்னர் பிற்காலத்தில் அந்த ஜிஹெச்சில் அவர் கால் அடிபட்ட போது மயில் வா மயில் வாகனத்தில் வந்து அவர் காலை சரி பண்ணுறாங்க. அது அப்புறமா சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரி சுடுகாட்டில் எட்டுக்கு எட்டு குழி வெட்டி ஒரு நெட்டையில் இருக்கிறாரு. அப்போது முருக முருகர் முனிவராகவும் இன்னொருத்தரும் வந்து அவருக்கு குரு உபதேசம் பண்ணுறாங்க. அப்புறமும் அந்த எட்டுக்கு எட்டு சுடுகாட்டு குழியிலே இருக்கிறார். அப்புறமா மேலேருந்து ஒரு அசிரி குரல் வருது, செவ்வேல் கட்டளை எழுந்திருன்றார்.
ஓ!
எழுந்து வெளியில் வந்துட்டு நெட்டையிலே இருக்கிறாரு.
ஆ.
அப்போ அப்போ அடியாரெலாம் வந்து எங்களுக்கு ஏதாவது அருளுரை சொல்லணுன்றாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, பெரிய புராணம் பகுதியில் கை சாற்றி பாருங்க, திருஞான சம்பந்தர் என்ற பகுதி வந்தால் நான் பேசுவேன், இல்லைன்னா பேச மாட்டேன்னு எழுதி காட்டுறாரு.
ஓகே.
கை சாத்தி பார்ப்பது ஒரு புத்தகத்தில் அந்த காலத்தில் ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும்னா, ஏதோ ஒரு முக்கியமான முறை ஏதோ புத்தகத்தை எடுத்து கை சாட்டி பார்ப்பாங்க. இல்லைன்னா பூஜை கீஜையெல்லாம் பண்ணி அந்த புத்தகத்தில் ஒரு இடத்துல நூல் போடுவாங்க. அந்த நூல் போடுறபோது அந்த புத்தகத்தில் என்ன குறிப்பு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு எடுப்பாங்க.
ஓகே. ஓகே.
அது அந்த காலத்தில் இருந்தது.
ஓகே.
அப்படி கை அது பற்றி பார்க்குறாங்க. இவர் சொன்ன மாதிரி பெரிய புராணத்தில் திருஞான சம்பந்தன்ற பகுதி வருது. அதுக்கப்புறம் அவர் பேசுகிறார். பேசிட்டு சொல்கிறாரு, எனக்கு பேச்சு தந்தது பெரிய புராணங்கிறார்.
ஓகே.
அதே மாதிரி குமரகுருபரர் மதுரை மீனாட்சி அம்மனுடைய திருக்கரத்தால் முத்து மாலையை பெற்றவர், முருகன் திருவருளால் பேசும் ஆற்றல் பெற்றவர். இத்தனையும் இருந்தாலும் நம்ம சைவ சமயத்தில் ஒரு மரபு என்னன்னா குரு வாய்க்கணும்.
குரு. ம்.
முருகரே பேச ஆற்றல் கொடுத்தாலும் மீனாட்சியே கழுத்தில் மாலை போட்டாலும் குரு வாய்க்கணும்.
ம். ம்.
குரு வாய்க்கெல்லாம் நிறைவு கிடையாது சைவ சமய மரபுல. சாதாரண மக்களில் ஒரு அளவுக்கு அவர்களுக்கு குரு குரு கட்டாயம் வாய்க்கணும். குரு வாய்க்கலன்னு வருத்தப்படுறார். அப்படியே வருத்தப்படுற போது அசிரி சொல்லுது, நீ தலை யாத்திரையாக போயிட்டே இரு, உன்னுடைய பேச்சு எங்கே தடைப்படுதோ அங்கே அப்போ அங்கே தான் குரு உனக்கு வாய்ப்பார் அப்படின்னு ஒரு செய்தி.
ம். ம். ம்.
இவர் அப்படியே வராரு, தருமபுரத்துக்கு ஆதீனத்துக்கு வராரு. அங்கே நாலாவது மாசிலாமணி தேசிகர் இருக்கார். அவர்கிட்ட போனால் அவர் சொல்கிறார், பெரிய புராணத்தில் ஐந்து பேர் அறிவும் கண்களே கொல்லன்னு ஒரு பாடல். அது வந்து சுந்தரர் சிதம்பரத்தில் சிவபெருமானை பார்த்து பாடுறார், ஐந்து பேர் அறிவும் கண்களே கொல்லன் பாடல். அந்த பாடலுக்கு பொருள் விளக்கம் வேணுங்கிறாரு. இவர் பொருள் விளக்கம் சொல்ல ஆரம்பிக்கிற போது அந்த சன்னிதானம் சொல்கிறாரு, அனுபவ உரை வேணுங்கிறார்.
ஓ!
பொருள்னா நம்ம பாடத்தை
பொருள் விளக்கம்னா, பே அந்த பாடல பத்தி விளக்கம் சொல்றது.
விளக்கம் சொல்லுது. அனுபவ உரைன்னா அதை அனுபவித்த உணர்வு, அனுபவிச்சபடி சொல்லணும், அனுபவித்த உணர்வு வேணும்.
அனுபவிச்சுட்டு வா. ஆமா.
அது இவர் இல்லை, கண்ணில் நீர் ததும்புது. அப்போ அசிரி சொன்னது ஞாபகம் வருது, பேச்சு தடைபடும் இடத்துல குரு வாய்ப்பார்.
ஓகே.
ஆக முருகப்பெருமானும் மதுரை மீனாட்சி அம்மன் திருவள்ளுவர் இருந்தாலும் கூட அவருக்கு குருவை அடைவதற்கு அந்த பெரிய புராணம்
உதவி செஞ்சிருக்கு.
பெரிய புராணம் வந்து அவருக்கு அந்த இடத்துல வந்து உதவி செய்யுது.
சேக்கிழார பத்தி நீங்க ஒரு பிஹெச்டியே பண்ணி பண்ணியிருக்கீங்கன்னு கூட சொல்லலாம். உங்கள சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சேக்கிழாரே நேர்ல பார்த்த மாரி இருக்கு. ரொம்ப சந்தோஷங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
சிவா நன்றி.